முருகாசரணம். சுவாமி வள்ளிமலை சுவாமி சச்சிதானந்த சுவாமிகள் திரு துணை, பொங்கித்தாய் அருள், குருநாதர் பாலானந்த சுவாமிகள் திருவடிகளே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஒரு தலைப்பில் எனக்கு பார்க்க போகிறோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் ஒரு திருப்புகழ் பாட்டு, நெருப்பையே எரிக்கக்கூடியது. நெருப்பையே வந்து திருப்புகழ் நெருப்பு, அந்த நெருப்பையே எரிக்கக்கூடியது திருப்புகழ் அப்படின்னு அருணகிரிநாத சுவாமி பாடிடுறார். அந்த முருகப்பெருமானோட அனுகிரகத்தில் இந்த பாடல் வந்து அருணகிரிநாத சுவாமி பாடியிருக்காங்க. யாருக்காக பாடியிருக்காங்கன்னா உங்களுக்கும் எனக்காக பாடியிருக்காங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு நல்ல விஷயங்கள் செய்ய போனால் நமக்கு நிறைய விதங்களில் வந்து நமக்கு இடைஞ்சல் பண்ணுவாங்க, அதை செய்யவே விட மாட்டாங்க. அது ஏன் அப்படின்லாம் நமக்கு தெரியாது. இது அப்பயே உணர்ந்திருக்காரு அருணகிரி சுவாமி. அப்பயே அருணகிரிநாத சுவாமி காலத்திலே இந்த பிரச்சனை இருந்திருக்கு. நல்ல விஷயங்கள் செய்ய போனால் தீயவர்கள் நம்மளை வந்து இடைஞ்சல் பண்ணுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அப்புறம் நமக்கு வழி வழியே வர சந்ததிகள் இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து ப இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த திருப்புகழ் பாடல் அருளப்பட்டிருக்கு. அப்படி எடுத்துங்களேன். ஏன்னா இந்த பாட்டு வந்து அருணகிரிநாத சுவாமி என்ன சொல்றாரு, திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம்ங்கிறாரு. அதே வந்து நெருப்பையும் எரிக்கும் திருப்புகழ்னு சொல்றாரு. திருப்புகழை வந்து நெருப்புக்கு நிகராகவும் சொல்லிட்டு அதே நெருப்பையே அதை அழிச்சிருமா, அப்ப நெருப்புக்கு மேலேயும் சொல்றாரு. பாருங்க எவ்வளோ ஒரு திருப்புகழ் பாட்டுக்கு சக்தி இருக்கு. அதை தான் நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்றோம். திருப்புகழ்ல இல்லாதது எதுவுமே இல்லை, எல்லா பிரச்சனைக்குமே திருப்புகழ்ல வழி இருக்கு. இப்போ நம்ம வேல்மாறல் பாராயணம் பண்ணுறோம், அதனால தான் சொல்கிறோம். இதெல்லாம் அருணகிரிநாத சாமி அருள் வகுப்புலேருந்து இந்த வேல்மாறல்லாம் வந்துச்சு. இப்படி நம்ம பாராயணம் பண்ணி ஒரு முழு முழு நம்பிக்கையோட மு முருகப்பெருமான கருணையோட நம்ம வேண்டணும்னா கண்டிப்பாக எந்த சிக்கலில் இருந்தாலும் வெளியில் வந்துடலாம். சில பேர்லாம் வந்து ரொம்ப கஷ்டமான சூழலில் இருப்பாங்க. அவங்கள வந்து பல விதங்களில் துன்புறுத்துவாங்க, பல விதங்கள் அவங்களால சொல்லவும் முடியாது. அவங்க அதிகாரத்தில் இருப்பாங்க. அந்த அதிகாரத்தை வச்சு நம்மளை வந்து பல விதங்களில் நம்மளை அடிமைப்படுத்தி வச்சுருப்பாங்க. அப்படி ஒரு நீங்கள் ஒரு முருக அடியாராக இருந்தால், திருப்புகழ் பாராயணம் பண்ணக்கூடியவராக இருந்தால் இந்த பாடலை நீங்கள் பண்ணுங்கள், உங்களை யாருமே எதுவுமே செய்ய முடியாது. அது எல்லாத்தையுமே திருப்புகழ் பார்த்துக்கும், முருகப்பெருமானோட வேலாயுதம் பார்த்துக்கும். அப்படி பல முருக அடியார்களை துன்புறுத்தினவங்களை ஒன்றுமே இல்லாமல் போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் வந்து திருப்புகழுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. முழு நம்பிக்கையோடு இந்த பாடலை நீங்கள் பாராயணம் செய்தீர்கள் என்றால் உங்களை எந்த தீய சக்தியாலும் எதுவும் பண்ண முடியாது. அதில் தான் இந்த அருணகிரிநாத சுவாமி இந்த பாடலை பற்றின ஒரு சின்ன விளக்கத்தை நம்ம பார்ப்போம். சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம். இந்த பாடலுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு வரலாறு இருக்குது. வள்ளிமலை சா அருணகிரிநாத சுவாமிகள் வந்து திருப்புகழை பல்வேறு இடங்களுக்கு போய் பாராயணம் செஞ்சாங்க, பாடலை அருள்னாங்க. அப்படி பாடப்பட்ட போது ஒரு இடத்துக்கு திருத்தணி அஹ் இன்னும் பெருமாளை நினச்சி ஒரு பாட்டு இந்த பாட பாடியிருக்காங்க. அப்படி பாடும்போது ஒரு இடத்துக்கு வராங்க. அங்கே வந்து சில இடையூறுகள் அவங்கள பண்ணுறாங்க. அருணகிரிநாத சாமியை வந்து இடையூறு பண்ணும்போது அப்போ தான் இந்த பாட்டு பாடுறாங்க. பண்ணவங்க இந்த பாட்டை பாடினோன்னே எரிஞ்சு போயிட்டாங்களாம். எரிஞ்சு பஸ்மா போயிட்டாங்க. அப்புறம் அவங்களோட மனைவி மக்கள்லாம் வந்து சாமிகள்கிட்ட கண்ணீர் மல்க பாடணுன்னே அப்போ தான் இந்த இந்த வரியை பாடுறாரு. நினைத்ததை அழிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கரு அறுக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் எரிக்கும் நிறைப்புகள் உரைக்கும் செயல் தாராய் அப்படிங்கிறார். அப்போ என்ன சொல்றாரு, அவங்க எரிஞ்சு போனவங்கள அந்த நெருப்பையே அழிக்கக்கூடிய திருப்புகழ் மூலயமா திருப்பும் உயிர் கொண்டு வர்றார் அருணகிரிநாத சாமி. அதனால அவ்வளோ சக்தி வந்து திருப்புகழுக்கு இருக்குது. இதே வந்து ஏன் வந்து இந்த இதே சம்பவம் வந்து வள்ளிமலை சாமிகள் வாழ்க்கையிலே நடந்துச்சு. வள்ளிமலை சாமிகள் வந்து திருப்புகழை வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. சொல்லி கொடுத்துட்டு இருக்க காலகட்டங்களில் வள்ளிமலை ஆசிரமத்தில் சொல்லி கொடுத்து நிறைய மக்கள் பல்வேறு இடங்கள்லேருந்து வந்திருந்தாங்க. நிறைய மக்கள் சாமிகளை பார்க்க அந்த திருப்புகழை கற்றுக்க வரும்போது அந்த மாதிரி பெண்களும் வந்து கற்றுக்கிட்டு இருந்தாங்க. பெண்கள் கற்றுக்கிட்டு இருந்தால் அங்கே உள்ள சில தீய எண்ணம் படைச்சவங்க இது சாமிகள் பெண்கள் கத் சாமிகள் கற்பிக்கும் போது சாமிகள்கிட்ட வந்து சில கொஞ்சம் சாமிகள் மனம் துன்புறுற மாதிரி வார்த்தைகளை பேசிடுறாங்க. சாமிகள் வாயை மூடுறான்னு சொல்கிறார். வாயை மூடுறான்னு சொன்னோன்னே சாமிகள் சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு பாராயணத்தில் சாமிகள் மெய் மறந்து போயிட்டாங்க. இவங்க அதை சொல்லிட்டு இவங்க மலையை விட்டு கீழே இறங்கி வீட்டில் அன்னைக்கு இரவு படுத்தவங்க மக்கா நாள் காலையில் அவங்க வாய்கள் மௌனிக்கப்பட்டுடுச்சு. யார் யார் சாமியை கேலி பண்ணாங்களோ அத்தனை பேரோட வாழ்க்கை ம மௌனிக்கப்பட்டுச்சு. இது தெரிஞ்சு அவங்க மனைவி மக்கள்லாம் சாமிகள்கிட்ட வந்து ரொம்ப மன்றாடினாங்க. ஆனால் சாமிகள் சொன்னது, நான் ஆழ் மனதிலேருந்து இது வந்துடுச்சு, நானே நினச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு. இன்றளவிலும் அந்த வர வழி வழியாக வர சந்ததிகளுக்கு வாய்கள் மௌனிக்கப்பட்டு தான் பிறக்கிறாங்க. அதனால் சொல்கிறாங்க, ஒரு மகான்கிட்ட நம்ம சாபம் வாங்கிட்டா அது ஏழு ஜென்மத்துக்கு கூட வரும். ஒரு மகான்கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கிட்டா அது ஏழு ஜென்மத்துக்கு நம்மளை பிளெஸ்ஸிங் பண்ணுவோம் அப்படி. இப்போ வந்து இந்த வேல்மாறலை வந்து பார்த்திங்கன்னா ஏன் வந்து திருத்தணி, இப்போ இந்த பாட்டும் திருத்தணி முருகப்பெருமானை நினைத்து தான் அருளி இருக்காங்க இந்த சினத்தவர் முடிக்கும். வேல்மாறலும் பார்த்திங்கன்னா திருத்தணி முருகப்பெருமானை நினச்சி தான் இந்த அமைப்பு. ஏன் இதை வந்து இந்த திருத்தணி முருகப்பெருமானை வந்து அதிக சக்தி இருக்குது, ஏன் இதை வந்து கேட்டோன்னா அந்த முருகப்பெருமான் கொடுக்குறாரு அப்படிங்கிறத நான் என் குருநாதர் மூலியமாக நான் தெரிஞ்சுக்கிட்டதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். முருகப்பெருமான் வந்து பல இடங்களில் பல ரூபங்களில் இருக்காங்க. அதே வந்து திருத்தணியில் மட்டும் முருகப்பெருமான் வந்து ரொம்ப வந்து ஒரு ஒரு எல்லா ஒரு ரொம்ப ஒரு மகிழ்வான தருணங்களில் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். ம சந்தோஷமான மனநிலையில் இருக்கார். ஆனால் இப்போ நம்மலாம் எப்படி என்ன பண்ணுவோம், நம்ம பாஸுக்கிட்ட போனோன்னா வேலைக்கோ ஒரு இன்க்ரிமெண்ட்டுக்கோ போனோன்னா சாமி எந்த பாஸ் வந்து எந்த மனநிலையில் இருக்காருன்னு பார்ப்போம். ஹாப்பியாக இருந்தால் உடனே கொடுத்துருவாரு அப்படிங்கிற மாதிரி திருத்தணி முருகப்பெருமான் ஹாப்பியாக இருக்காராம். அதனால தான் நீங்கள் எதை கேட்டாலும் உடனே கொடுக்குறாராம். எந்த நோய் இருந்து சாமி எனக்கு நோய் இருக்குது விலகிடுன்னாலும் கொடுத்துட்றாரு. கடன் பிரச்சனை இருக்குன்னாலும் உடனே அனுகிரகத்தை கொடுக்கறதுனால இந்த வேல்மாறலும் திருத்தணி முருகப்பெருமானை நினைத்து நம்ம பாடுறதுனால இது நமக்கு பாடனோட உடனே கை கூடுது.
அதே மாதிரி தான் இந்த சினத்தவர் முடிக்கும் திருத்தணி முருகப்பெருமானை நினச்சி திருத்தணியில் மேவும் பெருமாளேன்னு தான் வந்து முடியும். அதனால் இந்த நீங்கள் இதை நீங்கள் பாடுனீங்கன்னா முருகப்பெருமான் உங்களை யாராவது இடையூறு பண்ணவங்களை உடனடியாக உங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து உங்களை விடுவிப்பார், உடனே அனுகிரகம் கொடுப்பார் அப்படிங்கிறது தான் திருத்தணி முருகப்பெருமானுக்குள்ள சிறப்பாக இது சொல்லப்படுது. இந்த பா இந்த தகவலை உங்கள்கிட்ட சொன்னதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. மேலும் ஒரு நல்ல காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன். முருகா சரணம். முருகர் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம்.